சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க, அட்டகாசமாக பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாக அந்த வண்டி நின்றுது, யாருமே வரல. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம், மூணு லட்ச ரூபா, மூணே கால் லட்சம் ரூபா சொல்லியிருந்தேன். ரெண்டே முக்கால் சொன்னேன். வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி எடுத்து மாதிரி யாருமே தர முடியாத ரேட்டு. பன்னெண்டு ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குது, வண்டி நச்சங்குது. நம்ம ஆரணி பக்கத்தில் இரும்பேட்டிலேருந்து இருக்காரு பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வரணும். இவர் அட்வான்ஸ் பண்ணிட்டோன்னே இவர் கைராசி, நல்லா கைராசி. அண்ணா ஏன் சொல்கிறேன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா மூணு வண்டி கொடுத்த ஒரே நாளில், இன்றைக்கி ஒரு வண்டி, இன்றைக்கி நாலு பேர் நிற்கிறாங்க அந்த வண்டிக்கு. அதனால் எல் யார் யாருக்கு எது அது அமையணுமோ அதான். அண்ணா எங்கேருந்து வந்தார் எத்து மணி சொல்ல பாருங்க. எங்கேருந்து சொல்லுங்கண்ணா.
வணக்கண்ணா, நாங்கள் இரும்பேட்டிலேருந்து வரோம், ஆரணி பக்கத்தில் இருந்து. திருச்செந்தூர் கார்ஸ் நம்பி வந்தோம். நல்ல வண்டியாக எடுத்து கொடுத்தாரு. ரொம்ப நன்றிண்ணா.
அப்போ எல்லாரும் வரலாமாண்ணா?
ஆ வரலாங்க, தாராளமாக வரோங்க.
நீ சொல்லண்ணா.
ஆ இருண்ணா.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் சார்.
பாருங்க, அட்டகாசமா வேற லெவலு கிளம்புது பாருங்க வண்டி. மாம்பாக்கும் போது பாருங்க வேற லெவலு. நீங்களும் கண்டிப்பா எடுக்கிற காரை நம்பிக்கை நம்ம கடைக்கு வாங்க, கண்டிப்பா திரும்ப. பாருங்க, அட்டகாசமா வேற லெவலு கிளம்புது பாருங்க வண்டி. மாம்பாக்கும் போது பாருங்க வேற லெவலு. நீங்களும் கண்டிப்பா எடுக்கிற காரை நம்பிக்கை நம்ம கடைக்கு வாங்க, கண்டிப்பா திரும்ப.